Hi guys, welcome back to our channel. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் குரு பயிற்சியினால் எந்தெந்த ராசியினர் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்து தன் 5, 7, 9ஆம் பார்வை மூலம் அற்புத பலன்களை தரக்கூடியவர். 12 ராசிகளுக்கும் உள்ள பரிகாரங்கள் மட்டும் சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்குரிய பரிகாரம். மேஷ ராசியினர் விநாயகர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது நன்மை தரும். ரிஷப ராசியினர் தட்சிணாமூர்த்தி மற்றும் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியினர் தினமும் விநாயகர் வழிபாடு செய்வது அவசியம். கடக ராசியினர் ஆஞ்சநேயர் வழிபாடு, ராகவேந்திரர் போன்ற மகான்கள் வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியினர் திருவண்ணாமலை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியினர் பைரவர், நரசிம்மர் வழிபாடு செய்வது நன்மை தரும். துலாம் ராசியினர் பெண் தெய்வங்கள், குறிப்பாக துர்க்கை, சரஸ்வதி, மகாலட்சுமி வழிபாடு செய்வதன் நன்மை தரும்.
அடுத்து விருச்சிக ராசியினர். விருச்சிக ராசியினர் துர்க்கை அம்மன் வழிபாடு, முருகன் வழிபாடு செய்வது முன்னேற்றத்தை உண்டாக்கும். அடுத்து தனுசு ராசியினர் சீதாராமன் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மை தரும். மகர ராசியினர் தினமும் ஆஞ்சநேயர் மற்றும் கணபதி வழிபாடு செய்வது அற்புத பலன்களை தரும். கும்ப ராசியினர் சிவ வழிபாடு செய்வதும் ஸ்ரீராம ஜெயம் மந்திரத்தை உச்சரிப்பதும் மிகுந்த நன்மையை தரும். மீன ராசியினர் ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்வதும் கருடரை வழிபாடு செய்வதும் நன்மை தரும். குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களின் வழிபாடும் அனைத்து ராசியினருக்கும் பொருந்தும். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.